சமாதானம் எங்க கிடைக்கும், சமாதானமே இல்லையே என்று புலம்புகிற அளவுக்கு நாளுக்கு நாள் மனிதன் சமாதானத்தை தேட ஆரம்பித்து விட்டான். வேதம் சொல்லுகிறது, அவரே சமாதான காரணர். கர்த்தர் சொல்றார், நான் உனக்கு சமாதானத்தை தருகிறேன். அன்புக்குரிய உறவுகளே, இயேசுவின் வல்ல நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. மீகா ஐந்து ஐந்திலே இவரே சமாதான காரணர். பிரியமானவர்களே, இன்றைக்கு சமாதானம் எல்லா இடத்திலும் கெட்டு கொண்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. நாடுகளுக்கு இடையிலே சமாதானம் இல்லை, மாநிலங்களுக்குள்ளே சமாதானம் இல்லை, தேசங்களுக்குள்ளே சமாதானம் இல்லை, தெருவுக்கு தெரு சமாதானம் இல்லை, குடும்பத்துக்குள்ளே சமாதானம் இல்லை. ஆக சமாதான குலைச்சல் எங்கும் நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. நாளுக்கு நாள் மனிதன் சமாதானத்தை தேட ஆரம்பித்து விட்டான். வேதம் சொல்லுகிறது, அவரே சமாதான காரணர். அன்பு உறவுகளே, இந்த சத்தத்தை நீங்கள் கேட்கும் பொழுது கர்த்தர் சொல்றார், நான் உனக்கு சமாதானத்தை தருகிறேன். சமாதான கேடு நிறைந்த உலகத்திலே உறவுகள் நடுவிலே சமாதானத்தை எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, இயேசு உங்களுக்கு சமாதானம் கொடுக்க வல்லமுள்ளவராய் இருக்கிறார். இந்த இயேசு இன்றைக்கு சமாதானத்தை கொடுத்து ஒரு இளைப்பாறுதல் உள்ள வாழ்க்கை, நிம்மதியுள்ள வாழ்க்கை வாழ அருள் செய்வாராக. God bless you.